Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். நம்ம எப்போவும் சேமியா பாயாசம், ஜவ்வரிசி பாயாசம் செய்வோம். ஆனால் அதை விட அதிக அளவில் புரதச்சத்துக்களும் நார்ச்சத்துக்களும் நிறைந்த இந்த பாயாசம் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்களுக்கு எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு ஒரு முறை தண்ணியில் அலசிட்டு சேர்த்துக்கங்க. அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். பச்சை பயிறு வறுபட்டு லைட்டாக கலர் மாறி வரணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கங்க. அப்போ தான் பச்சை பயிறு நல்லா பூத்து வெந்து வரும். பாருங்கள், நல்லாவே கலர் மாறி வறுபட்டுருக்கு. இப்போ இதோட அரைக்கப் அளவுக்கு ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். நைலான் ஜவ்வரிசி சேர்த்துக்கங்க. மாவு ஜவ்வரிசி நீங்கள் சேர்த்து செய்யலாம். அதை சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப குழஞ்சிடும். அதே நைலான் ஜவ்வரிசி சேர்த்து செஞ்சிங்கன்னா குழையாமல் முழுசு முழுசாக நல்லா சுவையாக இருக்கும் சாப்பிட. ஜவ்வரிசி சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். ஜவ்வரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதும் இப்போ அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இதில் ஒரு 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் பச்சை பயிறு, அரை கப் ஜவ்வரிசி எடுத்தோம். அதே கப்பால் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிடலாம். மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 4லேருந்து 5 விசில் வர விடுங்க. நம்ம வறுத்துட்டு வேக வைக்கிறதுனால சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் ஒரு 5 விசில் வரட்டும். அப்படியே வேகட்டும். 5 விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதில் இருக்க ப்ரெஷர் பூரா இறங்கட்டும். இப்போ இதோட சேர்க்கறதுக்கு ஒரு சாஸ்பேனில் 2 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம், ஒரு கப் பச்சை பயிறு எடுத்தோம்ல அதே கப்பால் 2 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லமும் 2 கப் அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கலாங்க. பாகு பதெல்லாம் தேவையில்லை, ஜஸ்ட்டு வெல்லம் கரைஞ்சி ஒரு கொதி வந்தால் போதும். அப்படியே வெல்லம் கரைஞ்சி கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லாவே கரைஞ்சி கொதி வருது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ குக்கரில் இருக்க ப்ரெஷர் இறங்கினதும் விசில் எடுத்துட்டு ப்ரெஷர் குக்கரை திறந்துக்கலாம். 5 விசில் வந்ததுலே பச்சை பயிர் நல்லா வெந்து ஜவ்வரிசி வெந்திருக்கு. இப்போ அப்படியே கரண்டியால் மசிச்சு விட்டுக்கங்க. ரொம்பவும் மசிச்சிட வேணாம், ஒன்றும் பாதியமாக மசிச்சிங்கன்னா சாப்பிட பார்த்து நல்ல சுவையாக இருக்கும் மென்று சாப்பிட. பாருங்கள், இந்த அளவுக்கு மசிச்சுட்டு இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இதில் நம்ம கொதிக்க வச்ச வெள்ளை தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிக்கங்க. எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி கரண்டியால் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு கலந்து விடுங்க. சூடான வெள்ளை தண்ணி ஊற்றுறதுனால நல்லாவே கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து வரும். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து கலந்துட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு கொதி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் 1 கப் அளவுக்கு திக்காக அரைச்ச தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இதில் பசும்பால் சேர்த்திங்கன்னா பால் திரிஞ்சிடும். அதனால் தேங்காய் பால் நல்லா திக்கான பாலாக சேர்த்து கலந்து விடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் சேர்த்துக்கங்க. தேங்காய் பால் சேர்த்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் பால் சேர்த்து நல்லா இது மாதிரி கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா சுவையான அருமையான பச்சைப்பயிர் பாயாசம் ரெடி ஆகிடுத்து. இப்போ இதோட சேர்க்கறதுக்கு ஒரு குட்டி கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சூடானதும் இதில் பொடியாக கட் பண்ண தேங்காய் ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்து நல்லா நெய்யில் செவர வறுத்துக்கலாம். நீங்கள் தேங்காவுக்கு பதிலாக முந்திரி, திராட்சை, நட்ஸ் எதுவாக இருந்தாலும் நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாங்க. ஆனால் பச்சை பயிர் பாயாசத்தில் தேங்காவை நெய்யில் வறுத்து சேர்த்திங்கன்னா தெருவே மணக்கும். அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக சுவையாக இருக்கும். இப்போ தேங்காய் நல்லா நெய்யில் வறுபட்டு செவந்திருக்கு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து பாயாசத்தில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்து சுட சுட பவுலில் மாற்றி சர்வ் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. அந்த அளவுக்கு சுவையாக நல்ல ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் ரெடி ஆகிடுது. இது மாதிரி வாரத்தில் 2 முறை செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் வீட்டில் விசேஷ காலங்களிலும் இது மாதிரி சிம்பிளான நல்ல ஹெல்த்தியான பாயாசம் ரெசிப்பியை இதே மாதிரி இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ஹெல்த்தியான பாயாசம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.
Akshaya.com.
ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்.
இந்த சீக்ரெட் தெரிஞ்சால் ஒரே நிமிடத்தில் 10 குடர் சுடலாங்க. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் உளுந்து வடை ரெசிபி பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யலாம். கஷ்டப்படாமல் இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு பொருள் சேர்த்திங்கன்னா போதும், எண்ணெய் கொஞ்சம் கூட உறிஞ்சாது. நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக அருமையாக இருக்கும். கொஞ்சம் கூட கஷ்டப்படாமல் மிக்சர் ஜார்லேயே ஈஸியாக அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா புசு புசுன்னு எண்ணெய் குடிக்காத உளுந்த வடை ரெடி. இதே மாதிரி இதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளவு நாள் இந்த ட்ரிக்ஸ் தெரியாமல் போச்சு, கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு உளுந்து, கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புழுங்கல் அரிசி சேர்த்துக்கங்க. இது சேர்த்து அரைக்கிறப்ப தான் எண்ணெய் குடிக்காது, நல்ல மொறுமொறுன்னு நீண்ட நேரத்துக்கு கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணீர் விட்டு நல்லா 2 முறை அலசி தண்ணியை ஒட்ட வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க.
இது மாதிரி ஒட்டை வடியை விட்டு எடுத்துகிட்டு வந்த பிறகு இப்போ இதில் முழுகிற அளவுக்கு தண்ணீர் ஊற்றி இதை அப்படியே 1 மணி நேரம் ஊற வச்சுடுங்க. ஒரு பிளேட் போட்டு மூடி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜுள்ளே வச்சு ஊற வைங்க. நல்லா சில்லுன்னு ஆகிடும். இது மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து அரைக்கிறப்ப நல்லா திக்காக அரைப்பட்டு வரும். பாருங்கள், இப்போ 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உளுந்தும் நல்லாவே ஊறி இருக்குது. நல்லா சில்லுன்னு இருக்கும் பாருங்கள். இப்போ இந்த உளுந்தை தண்ணியிலேருந்து வடியை விட்டு எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். எல்லா உளுந்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு அந்த ஊற வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கங்க. அரிசியும் உளுந்தும் நல்லா ஊறி இருக்குது. மொத்தமாக எல்லா தண்ணியும் சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது மாதிரி நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு பந்து மாதிரி வருது பாருங்கள். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து அரைச்சதுனால மாவு நல்லா திக்காக வரும். நல்லா நைஸாகவும் அரைப்பட்டிருக்கு. இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. இது மாதிரி எப்பயுமே நம்ம உளுந்து ஊற வைக்கிறப்ப தண்ணீர் ஊற்றி அதை அப்படியே ஃப்ரிட்ஜுள்ள வச்சுடுங்க. பிளேட் போட்டு மூடி ஊறின பிறகு எடுத்து அரைச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும், மாவும் நீத்து போகாது. இப்போ இதோட சேர்க்கறதுக்கு சின்ன மிக்சர் ஜாரில் ஒரு 3 பச்சை மிளகா, தோல் சீவின இஞ்சி துண்டு கொஞ்சம், 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணிலாம் சேர்க்காம இது மாதிரி கொஞ்சம் கோஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்ததை அப்படியே உளுந்து மாவோடு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு கூடவே சின்னதாக ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை மல்லி இலைகளையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கலந்து நல்லா பீட் பண்ணிக்கங்க. இது மாதிரி மாவு நல்லா ப்ளஃபியாக வருது பாருங்கள். இந்த அளவுக்கு மாவு பதம் இருந்தால் தான் நம்ம வடை போடவும் ஈஸியாக இருக்கும். நல்லா வெந்து உப்பி சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா மாவு திக்காக இருக்குது. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து அரைச்சாலே உங்களுக்கு ஈஸியாக வரும். இப்போ கையை தண்ணியில் நனைச்சிட்டு இது மாதிரி கொஞ்சமாக எடுத்து விரலால் ஓட்டை போட்டு நீங்கள் அப்படியே கூட எண்ணெயில் போட்டு சுட்டு எடுக்கலாம். பிகினர்ஸ்க்கெல்லாம் இது மாதிரி செய்யறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்கு ஈஸியான மெத்தடில் செய்யறதுக்கு இது மாதிரி டப்பா மேல் மூடி இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. அதை கர்ஷிப்பில் நடுவில் வச்சு ஓரங்களை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா டைட் பண்ணிக்கங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா டைட் பண்ணிட்டிங்கன்னா நல்லா க்ரிப்பாக இருக்கும். இப்போ இதை அப்படியே தண்ணியில் நனைச்சிக்கங்க. இது மாதிரி குட்டி பவுலில் தண்ணி எடுத்து வச்சு அதில் ஒரு 2 முக்கு முக்கி எடுங்க. இப்போ கர்ஷிப் நல்லா நனைஞ்செடுத்து இப்போ கலந்து வச்ச மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து அப்படியே மேலே வச்சு தட்டிடுங்க. நல்லா வட்டமாக தட்டவும் ஈஸியாக இருக்கும், எண்ணெயில் போடவும் சுலபமாக இருக்கும். பிகினர்ஸ்லாம் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். இப்போ இதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அதுக்கு வாணலில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இது மாதிரி எடுத்து திருப்பி விட்டிங்கனாலே ஈஸியாக விழும். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா வட்டமான ஷேப்பில் சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி எத்தனை உள்ளே சேர்க்க முடியுமோ அத்தனை தட்டி உள்ளே சேர்த்துக்கங்க. சட்டுன்னு சுலபமாக செஞ்சிடலாம். நான் ஒரு கப் உளுந்துன்றது 200 கிராம் அளவுக்கு உளுந்து சேர்த்தேன். அதுலேயே எனக்கு 30 வடை கிட்ட வந்ததுங்க. கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான அளவு இது மாதிரி உள்ளே சேர்த்துட்டு எல்லாம் ஒரே ஈவனாக செவந்ததும் திருப்பி விடுங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சிங்கன்னா உள்ளேயும் வெந்து மேலேயும் பொன்னிறமாக செவந்து வரும். அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா உள்ளே வேகாத மாதிரி இருக்கும், மேலே சட்டுன்னு செவந்துடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஈவனாக இது மாதிரி திருப்பி விடுங்க. எல்லாம் ஒன்று போல் செவந்து பொன்னிறமானதும் எடுத்துடலாம். பாருங்கள், ஒன்று போல் எல்லாமே ரவுண்டாக மொறு மொறுன்னு கிறிஸ்பியான உளுத்த வடை ரெடி ஆகிடுது. இதே மாதிரி மீதமுள்ள மாவையும் போட்டு பொரித்து எடுத்துருங்க. சட்டுன்னு ஈஸியான மெத்தடு தாங்க. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்தோட ஒரு 2 டீஸ்பூன் அரிசி சேர்த்திங்கன்னா போதும், கொஞ்சம் கூட எண்ணெயே உறிஞ்சாது. நல்லா உள்ள பஞ்சு மாதிரி மேலே நல்லா கிறிஸ்பியாக சூப்பரான அருமையான உளுத்த வடை ரெடி. எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.